ஓம் சுவாமியே ஓம் கன்னிமூல கணபதி பகவானே, ஓம் காந்தமலை ஜோதியே, ஓம் ஹரிகர சுதனே, ஓம் அன்னதான பிரபுவே, ஓம் ஆறுமுக சோதரனே, ஓம் ஆபத்தில் காப்பவனே, ஓம் இன்தமிழ் சுவையே, ஓம் இச்சை தவிர்ப்பவனே, ஓம் ஈசனின் திருமகனே, ஓம் ஈடில்லா தெய்வமே, ஓம் உண்மை பரம்பொருளே, ஓம் உலகாளும் காவலனே, ஓம் ஊமைக்கருள் புரிந்தவனே, ஓம் எளியோர் கருள்பவனே, ஓம் என் குல தெய்வமே, ஓம் ஏழை பங்காளனே, ஓம் ஏகாந்த மூர்த்தியே, ஓம் ஐங்கரத்தவன் தம்பியே, ஓம் ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஓம் ஒப்பில்லா திருமணியே, ஓம் ஒளிபெரும் திருவிளக்கே, ஓம் ஓங்கார பரம்பொருளே, ஓம் ஓதும் மறைபொருளே, ஓம் அவுடமை அளிப்பவனே, ஓம் சௌபாக்கியம் அளிப்பவனே, ஓம் கலியுக வரதனே, ஓம் சபரிமலை சாஸ்தாவே, ஓம் சிவமாலின் திருமகனே, ஓம் சிவனான ஐக்கியமே, ஓம் அச்சங்கோவில் அரசே, ஓம் ஆரியங்கா வையாவே, ஓம் குளத்துப்புழை பாலகனே, ஓம் பொன்னம்பல வாசனே, ஓம் வில்லாளி வீரனே, ஓம் வீரமணி கண்டனே, ஓம் உத்தமனே சத்தியனே, ஓம் உத்தரத்தில் உதித்தவனே, ஓம் பம்பையில் பிறந்தவனே, ஓம் பந்தள மாமணியே, ஓம் சகலகலா வல்லவனே, ஓம் சாந்தி நிலை மெய்ப்பொருளே, ஓம் குருமானின் குரு தீர்த்தவரே, ஓம் குருதட்சணை அளித்தவரே, ஓம் புலிப்பால் கொண்டு வந்தவரே, ஓம் வன்புலி வாகனனே, ஓம் தாய் நோய் தீர்த்தவனே, ஓம் குருவின் குருவே, ஓம் வாவரின் தோழனே, ஓம் துளசிமணி மார்பனே, ஓம் தூய உள்ளம் அளிப்பவனே, ஓம் இருமுடி பிரியனே, ஓம் எருமேலி சாஸ்தாவே, ஓம் நித்திய பிரம்மச்சாரியே, ஓம் நீலவஸ்தாரியே, ஓம் பேட்டை துள்ளும் பேரழகே, ஓம் பெருமானுகத்தை அளித்தவனே, ஓம் சாஸ்தாவின் நந்தவனமே, ஓம் சாந்தி தரும் பேரழகே, ஓம் பேருந்தோடு தரிசனமே, ஓம் போதமை ஒழிப்பவனே, ஓம் காளை வெட்டு நிலையமே, ஓம் அதிர்வெட்டு பிரியனே, ஓம் அழுதமலை ஏற்றமே, ஓம் அருள்மிகு பஜன பிரியனே, ஓம் கல்லிலும் குன்றே, ஓம் உடும்பாறை கோட்டையே, ஓம் இஞ்சிப்பாறை கோட்டையே, ஓம் கரியில தோடனே, ஓம் கரிமலை ஏற்றமே, ஓம் கரிமலை இரக்கமே, ஓம் பெரியானை வட்டமே, ஓம் சிறியானை வட்டமே, ஓம் பம்பை நதி தீர்த்தமே, ஓம் பாவமெல்லாம் அளிப்பவனே, ஓம் திருவேணி சங்கமமே, ஓம் திருராமர் வாதமே, ஓம் சக்தி பூஜை கொண்டவனே, ஓம் சபரிக்கருள் செய்பவனே, ஓம் தீபஜோதி திருவொளியே, ஓம் தீராத நோய் தீர்ப்பவனே, ஓம் பம்பா விளக்கே, ஓம் பாவமெல்லாம் அளிப்பவனே, ஓம் தென்புலவர் வழிபாடே, ஓம் திருப்பம்பையின் புண்ணியமே, ஓம் நீலிமலை ஏற்றமே, ஓம் நிறைவுள்ளம் தருபவனே, ஓம் அப்பாச்சி மேடே, ஓம் இப்பாச்சி குழியே, ஓம் சபரி பீடமே, ஓம் சரங்குத்தியாலே, ஓம் உடற்புலி தீர்த்தமே, ஓம் கருப்பண்ண சுவாமியே, ஓம் கருத்த சுவாமியே, ஓம் பதினெட்டாம் படியே, ஓம் பகவானின் சன்னதியே, ஓம் பரவச பேருணர்வே, ஓம் பசுனை அபிஷேகனே, ஓம் கற்பூர பிரியனே, ஓம் நாகராஜா பிரபுவே, ஓம் மாளிகைப்புறத்தம்மனே, ஓம் மஞ்சமாதா திருவருளே, ஓம் அக்னி குண்டமே, ஓம் அலங்கார பிரியனே, ஓம் பசும்பொன் குலமே, ஓம் சத்குருநாதனே, ஓம் மகர ஜோதியே, ஓம் மங்களமூர்த்தியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாவோ சாஸ்தோதும்யம் நமோ நமக. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் பூதசேனாய வித்மகே புயுபுத்ராய தீமகே தன்னோ பிரசோதயாத். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர புத்திராய புத்திரலாபாய மகாசாஸ்திரே சத்ருநாசாய மஜகத வாவனாய பிரதிச்ச சூலாயுதாய வரவாத சர்வ ஜனமே வரம் ஐஸ்வர்யம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் ஹரிஹர புத்திரனை ஆனந்த ரூபனை இருமூர்த்தி மைந்தனை முருகன் தம்பியை சபரிகிரீசனை சாந்த ஸ்வரூபனை தினம் தினம் போற்றி பணிந்தோம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்தருள வேண்டும். ஓம் ஸ்ரீ சத்தியமான பொண்ணு பதினெட்டாம் படிமேல் வாழும் வில்லாளி வீரன் வீரமணிகண்டன் காசிராமேஸ்வரம் பாண்டி மலையாளம் அடக்கியாளும் ஓம் ஸ்ரீ ஹரிஹர சுதனானந்த சித்தன் எங்கள் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா.
சரணம்.
ஓம் என் தாயும் தந்தையும் ஆனவரே சரணமையப்பா. ஓம் என் குருநாதனே சரணமையப்பா. ஓம் எங்கள் குல தெய்வமே சரணமையப்பா. ஓம் அன்பின் வடிவமே சரணமையப்பா. ஓம் அழைத்த குரலுக்கு வருபவனே சரணமையப்பா. ஓம் ஆபத்தில் காக்கும் ஈசனே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா. வீடியோ இங்கேருந்து இப்போ இந்த ரெண்டு பக்கமும் இதாகுது இல்லை, இந்த புகை போகுது இல்லை, அப்படியே ஸ்லோ மோஷன் வச்சா சூப்பராக இருக்கும்.
ம்.